அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel இன்றைய பதிவு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான பகுதிகளை நாம் பார்க்குறோம். இதில் சுய முன்னேற்றத்திற்கு உரிய வழிகள் என்ன என்ற தலைப்பில் சில சில கருத்துக்களை நாம் பார்ப்போம். இதில் முதல் தலைப்பாக கடவுளின் பெருமிதம். அதாவது குயவன் மண்ணை எடுத்து சக்கரத்தில் சுழற்றுகிறான். ஒரு கட்டி மண்ணில் இருந்து எத்தனை அழகான பானை உண்டாகிறது. சக்கரத்திலிருந்து விடுபட்ட பானையும் அற்புத அழகு பெற்று வர மீண்டும் தன் கைவரிசையை காட்டுகிறார். வரையும் பொழுது சுமாராக தோன்றும் ஓவியத்தை ஓவியர் கடைசி நொடியில் தன் தூரிகை தூரிகைன பிரச்சனர்த்தம் வண்ணத்தினால் அழகை அழகையே தடவி விடுகிறார். புகைப்பட நிபுணனோ பழைய படத்தையும் புதிதாக செய்துவிடும் ஆற்றல் படைத்திருக்கிறார். கல்லை உளியினால் செதுக்கி மேன்மேலும் கை வண்ணத்தினால் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் பேசும் சிற்பமாக செய்து விடுகிறார் சிற்பி. பொன்னை உருக்கி அடித்து தட்டி நீட்டி பிரமிக்கும் வகையில் தனியாக தருகின்றார் பொற்கொள்ளர். எல்லாம் வல்ல கடவுளே சிருஷ்டிக்கிறார். சிருஷ்டிக்கிறார்னா படைக்கிறார்னு அர்த்தம். சிறந்த படைப்பு என்று எல்லோரும் புகழ்கிறார்கள். எனினும் கடவுள் வேணுமென்றே தன் வேலையை பூர்த்தி செய்வதில்லை. மனிதனுடைய சொந்த முயற்சிக்கு கொஞ்சம் இடம் விட்டு வைத்திருக்கிறார். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்ற குறைபாடுகளிலிருந்து மனிதன் தானே தன்னை சீர்படி சீர்படுத்தி கொள்ளட்டுமே என்று விரும்புகிறார் போலும். அதாவது மனதில் இருக்கின்ற வெறுப்பு, அடுத்தது அறியாமை, காமம், வெகுளி, மயக்கம் என்று சொல்வார்கள். இதே இத்தகைய குணங்களை விட்டு அவர் நல்லவனாக தன்னுடைய திறமையை பயன்படுத்தி வல்லவனாக வர வேண்டும் என்பதற்காக சில செய்திகளை விட்டு வைப்பதாக ஆசைப்படுகிறார். மேலே நாம் சொல்லப்பட்ட உதாரணங்களை பார்த்தால் அதுவும் முடியும் என்று தோன்றுகிறது. முடிய வேண்டுமானால் சில தேவைகள் பூர்த்தியாக வேண்டும். ஒன்று, மனிதன் தன் குறைகளை உணர வேண்டும். தன்னிடம் என்ன குறை இருக்கின்றது, வெற்றி ஏற்படுகின்றதா, தோல்வி ஏற்படுகின்றதா, அதற்குரிய காரணங்கள் என்ன என்று முதலில் தன்னை த தன்னுடைய குறைகளை பார்க்க வேண்டும். இரண்டாவது, தன்னை மெருகு போட்டுக்கொள்ள விருப்பம் உடையவனாக இருக்க வேண்டும். மெருகு போட்டுக்கொள்கிறத மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று மனதில் நினைக்க வேண்டும். மூன்று, தன் குற்றங்களை சுட்டி காட்டினால் ஏற்றுக்கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ள முயல வேண்டும். நான்கு, உழைக்கவும் வேண்டும். மனிதன் முன்னேற வேண்டுமானால் இத்தகைய சுய முன்னேற்றத்திற்கு வழிகள் என்று சொல்ல சில செய்திகளில இது ஒன்று. என்றைக்கு மனிதன் இந்த மனோநிலை பெறுகின்றானோ அகில உலகத்திற்கும் குயவர், ஓவியர், புகைப்பட நிபுணன், சிற்பி, பொற்கொல்லன் என்று கூறப்படும் கடவுள் பெருமிதம் அடைவார். இப்படி பல்வேறு வகையாக அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கேற்ப மனிதனை சிருஷ்டிக்கின்றார். அதிலிருந்து அவர்கள் எதை தன்னுடைய வாழ்க்கையில் மேலும் உயர்வதற்கு என்ன வழி என்று சொல்லி சிந்தித்தால் வாழ்க்கையில் மேலும் மேலும் உயரலாம். கடவுள் பெருமிதம் அடைந்து விட்டால் வெட்கமும் வேண்டுமா? God help those who help themselves. அதாவது யார் யார் தங்களுக்கு தானே உதவி செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு கடவுள் உதவி செய்கிறார் என்று பொருள். ஒருவன் தான் முன்னேற வேண்டும் என்றால் தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய உயர்வு, தன்னுடைய சிந்தனையை பயன்படுத்த வேண்டும். தன் கையே தனக்குதவி, இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவ கொள்கை. தன் கையே தனக்குதவி என்று வாழ்க்கையை நடத்துபவர்களிடம் கடவுளுக்கு தானாகவே அன்பு சுரக்கிறது. அவர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகிறது. ஆகவே மனிதன் சிந்தித்து செயல்பட்டு தான் வாழ்க்கையிலே மேலும் மேலும் உயர்வதற்குரிய வழிகள் என்ன என்று சிந்தித்து செயல்பட்டால் ஒவ்வொரு வாழ்க்கையிலுடைய சிந்தனை ஒவ்வொன்றும் ஒவ்வொருக்கு வெற்றி படிக்கட்டுகளாக அமையும். அத்தகைய சிந்தனையை மேற்கொண்டு வாழ்வில் உயர்வடையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.